அனைத்து நல்லுள்ளங்களுக்கும் வணக்கம். நான் RK பேசுகிறேன், Ravikumar சோமுட நெக்ஸ்ட் சேனல். வழக்கமாக உலக செய்திகள், அதை தாண்டி பல சிறப்பு செய்திகள். டைமிங் கொஞ்சம் மாறிடுச்சுல்ல. 3 வீடியோ போடுறதுனால என்னாச்சுன்னா, Ravikumar Somu சேனலில் நம்ம 1 மணிக்குள்ளே அதை போட்டுறோம், 1 1:30க்குள்ளார. அந்த கேப் வரணுன்றதுக்காக, ஏன்னா நானும் கொஞ்சம் ப்ரிப்பேர் பண்ணணுன்றதுனால இது 5 to 6 மாறிடுச்சு. நான் அதில் 2 வீடியோ போடுறதை நிறுத்தினேன் அப்படின்னா இதை நம்ம அந்த டைம் ஃபிக்ஸ் பண்ணிடலாம். அது வரைக்கும் கொஞ்சம் அட்ஜஸ்ட் பண்ணிக்கோங்க. RK சேனலில் சொல்கிறேன், ஏன்னா அதுக்கு கொஞ்சம் டைமிங் என்னால் ஃபிக்ஸ் பண்ண முடியல. எப்போ டைம் கிடைக்குதோ அப்போ நான் எடுத்து போட வேண்டிய ஒரு சூழ்நிலையாக இருக்குது. மேக்ஸிமம் 5 to 6 அதான் ட்ரை பண்ணிகிட்ருக்கேன். அடுத்து மறுபடியும் நைட் வீடியோ நான் ப்ரிப்பேர் பண்ண வேண்டிய ஒரு சூழ்நிலையாக இருக்குது. அதனால தான் இந்த டைம் கொஞ்சம் என்னால் ஃபிக்ஸ் பண்ண முடியல. இந்த ஒரு வீடியோ அட்ஜஸ்ட் பண்ணிவிடுங்க. இந்த சீசன், இந்த போர் பதற்றம், இந்த சூழ்நிலை, இதெல்லாம் முடிஞ்சுது அப்படின்னா, என்னப்பா மாம்பழ சீசன் மாதிரி சீசன்லாம் சொல்கிறேன்னு நினச்சிடாதீங்க. இந்த போர் பதற்றம் இதெல்லாம் முடிஞ்சதுக்கப்புறம் நம்ம ஒரு ரெகுலாரிட்டி வந்துடும் இல்லையா? அதுக்குள்ளே இன்னொரு பதற்றம் ஆல்மோஸ்ட் கன்ஃபார்ம் பண்ணிட்டாங்க. அதை நான் வீடியோ பதிவுக்குள்ளே சொல்கிறேன் நான். வாங்க போகலாம். வீடியோக்குள்ளே போகிறது மாதிரி நீங்கள் நம்ம சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணால் சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு வாங்க. மறக்காம பெல் பட்டனை கிளிக் பண்ண ஆல் ஆப்ஷன்ஸ் கொடுங்க. வீடியோக்குள்ள போகலாம். ஃபஸ்ட்டு ஒரு பகீர் தகவல் போயிடலாம். ஏன்னா நம்ம உலக செய்தினாவே இது பகீர் தகவல் தானே அப்படின்னு அவங்க சொல்லிக்கிறாங்க. நம்ம அதை எப்படி எடுத்துக்கணுன்றது நம்ம சாய்ஸ் தான். அந்த 3 கார்ஜியஸ் டேம் சீனாவில் கட்டினாங்க இல்லையா, அதை வந்து கட்டும் போதே சொன்னாங்க, பெரிய அளவுக்கு உலகத்தினுடைய சுழலையே கொஞ்சம் குறைக்குது. அந்த வாட்டர் ஸ்டே வந்து கொஞ்சம் பூமியினோட அழுத்தம் ஏற்படும் போது ஒரே இடத்துல தேக்கி வைக்கும்போது அது உலகத்தினுடைய சுழல் வந்து 0.03 செகண்டு இல்லை ஒரு செகண்டமாக குறைஞ்சிருன்ற மாதிரி சொன்னாங்க. இன்றைக்கி நாசா என்ன பண்ணிட்டாங்கன்னா, இப்போ இல்லை, கடந்த 2-3 நாட்கள் அந்த அறிவிப்பிட்டிருக்காங்க, 0.06 செகண்ட் வரைக்கும் குறைக்குது அப்ராக்சிமேட்டாக வந்து. அதாவது ஒட்டுமொத்தமாக நம்மளோட டைமிங் கால்குலேஷனே வந்து இதனால் மாறுது அப்படின்ற மாதிரிலாம் ஒரு பகீர் தகவலை சொல்லியிருக்காங்க. இப்போ என்ன சொல்ல வராங்க இவங்க அமெரிக்கா தரப்பில்? ஒன்று தண்ணி சேமிக்காதேன்னு சொல்ல வராங்களா, இல்லை கார்ஜியஸ் டேமை வந்து ஏதாவது பண்ணிடுங்கன்னு வெளியிடுறாங்களா? ஏன் திடீர்னு இந்த அறிவிப்பு சொல்கிறாங்கன்னா, சீனா நேற்று என்ன பண்ணிட்டாங்க, கொரோனா வைரஸை உருவாக்குனதே அமெரிக்கா தான், அது கொண்டு வந்து சீனாவில் ட்ரையல் பார்த்துருக்காங்க, அவங்கக்கிட்ட ஆதாரம்லாம் இருக்குது, இவங்க என்ன சீனா தான் கொரோனா உருவாக்குனாங்கன்னு சொல்கிறாங்க, என்கிட்ட ஆதாரமே இருக்குன்னு ஒரு வார்த்தையை சொல்ல. ஒருவேளை அக்கா அதுக்கு பதிலடி போடுற மாதிரி, ஓஹோ நீங்கள் கொரோனா வைரஸை போடுறீங்களா, கொரோனா வைரஸ் எங்கள் மேலே சொல்கிறீங்களா, நாங்கள் வைக்கணும் பாரு உங்களுக்கு ஆப்புன்ற மாதிரி இந்த ஒரு தகவலை சொல்கிறாங்களான்னு தெரியல. ஏன்னா ரொம்ப மோதல் அதிகமாகிடுச்சு அவங்களுக்கு தான். திடீர்னு ஒரு சில ஸ்டேட் செக்ரட்டரி மீதி நபர்கள் என்ன சொல்கிறாங்கன்னா, சீனா மீது வரியை நீக்கணுன்றாங்க. அமெரிக்காவும் வரியை நீக்கிறேன், ஆனால் ஒரு சில பொருட்களுக்கு கிடையாதுன்றாங்க. சீனாவும் வரியை நீக்கிறேன், ஆனால் ஒரு சில பொருட்களுக்கு கிடையாதுன்றாங்க. பேச்சுவார்த்தை திடீர்னு நெருங்குது, திடீர்னு வெடிக்குது, திடீர்னு பக்கம் வருது. சரி சரி ஒரு 60% குறைச்சலான்ற மாதிரி சொல்கிறாங்க. இப்போ கடைசியில் இப்போ என்னாச்சுன்னா, அங்கே சீனா அதுக்குமே அந்த வரி விஷயமே இன்னும் உடன்படலை. அங்கே மட்டும் இல்லை, இப்போ இந்தியாவுக்கும் பிரச்சனையாக இருக்குது, இன்னும் மற்ற நாடுகளுக்கும் இன்னும் யாரும் உடன்படலை, நான் மறுபடியும் வரி விதிக்க ஆரம்பிக்கிறேன்னு நேற்று வந்து கண்டென்ட் கந்தசாமி அவர்கள் குதி குதின்னு குதிச்சிட்டு இருக்கிறாரு. ஐயோ என்னை விடுங்கப்பா, நான் மறுபடியும் பழைய நிலைமைக்கு வந்தால் தான் கரெக்டாக இருக்குன்றாங்க. அவர் என்ன பல நிலைமைக்கு வந்தாலும் இங்கே இந்தியா பாகிஸ்தான் பிரச்சனைன்றதுனால நம்மளுக்கு பெரிய அளவுக்கு அங்கே கான்சன்ட்ரேட் பண்ணி உங்ககிட்ட சொல்ல முடியல. மற்றபடி கண்டென்ட் கந்தசாமி அவர்கள் டெய்லியும் நம்மளுக்கு கண்டென்ட் கொடுத்துட்டு தாங்கிறாரு. யார்? ட்ரம்ப் அவர்களை நான் சொல்லிட்டு இருக்கேன். நான் என்ன என்ன வேலை செஞ்சிருக்கிறாரு பாருங்க உக்ரைனுக்கு. குறிப்பாக அந்த போப் பிரான்சிஸ் அவர்களோட இறுதி ஊர்வலத்தில் ஜெலன்ஸ்கியும் ட்ரம்ப்பும் மீட் பண்ணதுக்கப்புறம் வந்து ட்ரம்ப் டோட்டலாக மாறிட்டார். அந்த கேங் வந்து அவரை மாற்றிட்டாங்கன்னு சொல்கிறாங்க. எந்த கேங்க்கு? இவங்க பிரான்ஸ் அதிபர் மேக்ரன், அப்புறம் யூகேவுடைய கிறிஸ் ஸ்டார்மர் அவர்கள், இவங்க 3 பேரும் சேர்ந்து அவர் ஏதோ மாற்றிட்டாங்கன்ற மாதிரி ஏதோ சூனியம் வச்சுட்டு, ரைட்டு தான் கரெக்டு, ஏதோ சூனியம் வச்சு எலும்பிச்சை பழம் ஏதோ பாக்கெட்டில் போட்டு அனுப்பிட்டு இருப்பாங்களோ அப்படின்ற ஒரு சந்தேகம். அந்த எலும்பிச்சம்பழமும் அப்புறம் ஏதாவது ஆணி அடிச்ச மாதிரி அவர் வீட்டில் ஏதாவது போய் மரத்தில் ஏதாவது ஆணி அடிச்சுட்டு வச்சிருப்பாங்களா, அந்த மாதிரி ஒரு சூழ்நிலையெல்லாம் இருக்குன்ற மாதிரி நம்ம நினச்சிக்க வேண்டியதான். நிறைய பேய் படம்லாம் பார்க்குறல, அப்படி தானே சொல்கிறாங்க இல்லையா? ஏன் நான் இந்த அளவுக்கு சொல்கிறேன்னா, இன்னைக்கு என்ன சொன்னாருன்னா ட்ரம்ப் அவர்கள் வந்து பொறுத்து பொறுத்து பார்ப்போங்க, சும்மா ரஷ்யா வந்து அடிச்சுட்டே இருந்தாங்கன்னா அதிகமான ஆயுதங்கள் கொடுக்க ஆரம்பிச்சிடும் உக்ரைனுக்கு, இன்னும் அதிகமான ஆயுதங்கள்ன்றாங்க. அதுவும் என்னென்ன அவங்க நினைக்க முடியாத ஆயுதங்கள்லாம் கொடுக்கணும். ஒருவேளை அணுகுண்டு கொடுத்துருவாரோ, இதான் போடுங்கப்பா, இங்கே இந்தியா பாகிஸ்தான்லாம் அதான் பேசிக்கிறாங்க, ஆளுக்கு ஒன்று ரெண்டு கடிச்சு வாயில் போடுற மாதிரி தான் இங்கேயும் பேசிகிட்டு இருக்கிறாங்க அரசியல் தலைவரெல்லாம். இந்த பக்கங்கிற அரசியல் தலைவர் அணுகுண்டுன்றாங்க, அவங்களும் அணுகுண்டுன்றாங்க. அங்கே ஏற்கனவே ரஷ்யாவும் அணுகுண்டுன்றாங்க. நீங்கள் உக்ரைனுக்கு ரெண்டு கொடுத்துடுங்க, அது சரியாக போயிடும், ஆனால் அந்த அளவுக்கு நாங்கள் ஆயுதங்களை கொடுக்க போகிறோம் அப்படின்னு சொல்கிறாங்க. மார்க்கோ ரூபியோ அவர்கள் சொல்லிட்டாரு, அவ்வளோதான், அன்லைக்லி அப்படின்ற ஒரு வார்த்தையை பயன்படுத்தியிருக்கிறாரு. இதுக்கப்புறம் ரஷ்யா உக்ரைன் பேச்சுவார்த்தை முடிஞ்சதுதான் அப்படின்னு சொல்கிறாங்க. அவங்க செனட்டர் மீதியெல்லாம் ஒன்றா சேர்ந்து போதும், நம்ம வழக்கம் போல் பழைய பிஸ்னஸ் ஆரம்பிச்சிடலாம், ஏன்னா பிஸ்னஸ் ரொம்ப படுத்துடுச்சு, நீங்கள் வரி அது இதுன்னு சொல்கிறதுனால பழைய பிஸ்னஸ் இல்லை, ஏன்னா இதுக்கு முன்னாடி இருந்த பைடனே பரவாயில்லன்ற அளவுக்கு வந்துருச்சு. எங்கேயோ சுற்றியோ எங்கேயோ அடிச்சு போய் போகிறாங்க. ஆனால் அமெரிக்காவோட டாலர் மதிப்பும் பொருளாதாரமும் நல்லா சேமமாக வளர்ந்துட்டு இருந்தது. இந்த ஆள் வந்து போர் நிறுத்தினா அதை நிறுத்தணும்னு சொல்லி இப்படி பண்ணிட்டாரு, அதனால் நம்மளுக்கு அதுதாங்க பெட்ரு அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ஏன்னா இது வந்து நீங்கள் இந்தியா யுத்தத்தையும் கம்பேர் பண்ணிக்கோங்க, அதே சூழ்நிலை தான் நம்மளுக்கும். அவங்க நிறுத்தலாம் மாட்டாங்க, ஆரம்பிச்சு தான் வைப்பாங்க. நான் இது எப்படி மறுபடியும் சொல்கிறேன்னா, ரஷ்யாவுக்கு 500% வரி விதிக்கிறேன்னு முடிவு பண்ணியிருக்காங்க. 500% வரி, இன்னும் அடுத்தடுத்த பொருளாதார தடைகளை போடுறேன்னு இருக்காங்க. F-16 வந்து இன்னைக்கு இறங்கிட்டு இருக்கு, அமெரிக்கா வந்து கொடுக்குறாங்க. இது எல்லாத்துக்கும் என்ன காரணம்? ஒரே ஒரு டீலு. அந்த எனர்ஜி டீலில் வந்து ஏதோ முக்கியமான விஷயம் கிட்டத்தட்ட உக்ரைனே எழுதி கொடுத்துட்டாருன்னு நினைக்கிறேன். ஏன்னா ட்ரம்ப் அவர்கள் என்ன சொல்கிறாருன்னா, அவ்வளோதான், இனி பேட் ஆக்டர்ஸ் வந்து வெளியேற வேண்டிய ஒரு சூழ்நிலைன்றார். பேட் ஆக்டர்ஸ் வெளியேற வேண்டிய சூழ்நிலை அப்படின்னா யார் சொல்கிறாரு?
புடின் அவர்களை தான் சொல்கிறாரு. புடின் அவர்கள் இனி இங்கே வந்து நடிச்சிட்டு இருக்க முடியாது, தாக்கல் நடத்துகிறாங்க, ஏன்னா நாங்கள் களத்துக்குள்ளே வரோம், அதனால் ரொம்பலாம் பண்ண முடியாது, வெளியேற வேண்டிய ஒரு சூழ்நிலைன்றாங்க. நார்மலாக அங்கே என்ன விதமான ஒட்டுமொத்தமாக இருக்குன்னு பார்த்தோம் அப்படின்னா, கிரிட்டிக்கல் மினரல் வந்து titanium, zirconium, graphite, rare earth, ஒவ்வொன்றும் ஒவ்வொரு கலர். மஞ்சள் கலர்லாம் பாருங்கள், டைட்டானியம் பெரிய அளவுக்கு தான் இருக்குது, ஜிக்ரோனியம் அதே தான், கிராஃபைட்டும் கத்திரிப்பூ கலரில் இருக்குது, பச்சை கலரும் இங்கே கொஞ்சம் ஓரளவுக்கு தான் ரஷ்யா அதை கைப்பற்றிருக்காங்க. மீதி பெரும்பாலும் இங்கே இருக்கிறதுனால இவங்க அமெரிக்கா வந்து ஒரு ஹாப்பி மூடில் இருக்காங்க. அதில் 2-3 விஷயங்கள் வந்து திருத்தங்கள் கொண்டு வரப்பட்டிருக்கிறது, ஆயுதங்கள் கொடுக்கறதுக்காகவும் மற்றதுக்காகவும். அந்த ஆயுதங்களும் வந்து இந்த வரக்கூடிய லாபத்தில் அந்த பணத்தை நீங்களே எடுத்துக்கோங்க, எங்களுக்கு ஆயுதமாக கொடுங்க அப்படின்ட்டாங்க. எங்களுக்கு போதும், அதே ஆயுதம் தான் எங்களுக்கு சாப்பாடு, எங்களுக்கு யுத்தம் தான் எங்களுக்கு பெரிய அளவுக்கு நியந்திரமாக சொல்லியிருக்காங்க. அதனால் ரொம்ப சந்தோஷத்தில் இருக்கிறார் ஜெலன்ஸ்கி. கடந்த 2 நாட்களாக ஹாப்பியினுடைய உச்சத்தில் இருக்கிறாரு. கிரீமியா பகுதியில் 3 இடத்துல அடுத்தடுத்த தாக்குதல், பெரிய அளவுக்கான தாக்குதல், மக்கள் வந்து அங்கே பதற்றமான ஒரு சூழ்நிலை, மேலும் வந்து தாக்குதல் தொடரும்னு சொல்லியிருக்காங்க. இதே ரஷ்யா சாரி இதே அமெரிக்காவுக்கு முன்பு கிரீமியா வந்து நாங்கள் ரஷ்யாவும் தான் சொன்னாங்க. பட் இப்போ உத்தரவு கொடுத்துட்டாங்களாம், நாடிப்பா ஒன்றும் பிரச்சனை இல்லை அப்படின்னு சொல்லியிருக்காங்க. இதுவரை மிலிட்டரி டார்கெட் மட்டும்தான் வந்து டார்கெட் வச்சுருந்தாங்க. ஆனால் முதல் முறையாக உக்ரைன் என்ன பண்ணியிருக்காங்க, ரஷ்யானுடைய ஸ்பேஸ் ஸ்டேஷன் இருக்கு இல்லையா, அது ஒரு 2-3 இடத்துல வந்து தாக்கல் நடத்தியிருக்காங்க. இது வரைக்கும் ஸ்பேஸ் ஸ்டேஷன் மீது நடத்தினதில்லை. எப்போவுமே ரஷ்யாவுக்கும் அமெரிக்காவுக்கும் ஒரு பனி போரே இருக்கும், ரோஸ்கோஸ்மோஸ்க்கும் அவங்களுக்கும். பட் அதன் மீது கை வச்சிருக்காங்க உக்ரைன் அப்படின்னா நம்ம புரிஞ்சுக்கலாம். நம்ம ரஷ்யா அமெரிக்காவை வளைச்சி ரஷ்யாவுக்கு எதிராக தனது பெரிய அளவுக்கான காய்களை நகர்த்தி கொண்டிருக்கிறார் அப்படின்றது தெள்ள தெளிவாக தெரியுது. இங்கே மட்டும் பிரச்சனை இல்லை, அமெரிக்கா வந்து ஈரான் கிட்ட பேச்சுவார்த்தை போயிட்டு அமைதி ஏற்படுத்துறேன்னு சொன்னாங்க இல்லையா. மார்க்கோ ரூபியோ அவர்களோட ஸ்டேட்மெண்ட் இன்னைக்கு சேனலில் இன்டர்வியூ கொடுத்துருக்காரு, முதல் முறையாக வெளியே வந்திருக்கிறது. அமெரிக்கா ஈரானுடைய நிலைப்பாடு என்னன்றது வெளியே வந்திருக்கிறது. அந்த பகீர் தகவலை பாருங்க, நம்மளுக்கு எல்லாமே பகீர் தகவலாக தான் இருக்குல்ல. என்ன சொல்லியிருக்கிறாருன்னா, அவங்க கிட்ட என்ரிச் யுரேனியம் இருக்கக்கூடாது, வா கவி அதிலிருந்து வெளியேறிடணும். அப்புறம் லாங் ரேஞ்ச் மிசைல்ஸ் இருக்கக்கூடாது, அதிலிருந்து வெளியேறணும். மூன்றாவது டெரரிஸ்ட் தீவிரவாதிகளுக்கு ஆயுதங்களை கொடுக்கக்கூடாது, அதிலிருந்து வெளியேறணும். நான்காவது அவதிகளுக்கு உதவி செய்யக்கூடாது, அதிலிருந்து வெளியேறணும். அப்புறம் அவதிகளுக்கு லாங் ரேஞ்ச் மிசைல்ஸ் அது இதுன்னு சொல்லிட்டு நிறைய விஷயங்கள் கொடுக்குறாங்க, அதிலிருந்து வெளியேறணும். நியூக்ளியர் வெப்பன்லேருந்து வெளியேறணும்னு சொல்லியிருக்கிறாங்க. இது நடக்குமா? இல்லை, இது ஏதாவது நடக்குமா இது இந்த பேச்சுவார்த்தையில்? அது இன்னொரு வார்த்தை நான் சொல்ல விட்டுட்டேங்க.
இனி அமெரிக்கானுடைய டெலிகேஷன்ஸ் அங்கேயே வேலையில் அமர்த்த சொல்கிறாங்க, ஒரு 10 பேர் பக்கம். ஏன்னா அப்போ தான் நீங்கள் அணு ஆயுதம் இருக்கீங்களா இல்லையான்னு அவங்களை சம்பளமும் கொடுக்க சொல்கிறாங்க, சாப்பாடும் போட சொல்கிறாங்க, இருக்கிற இடமும் ஒதுக்க சொல்கிறாங்க. முடிஞ்சால் கல்யாணம் மட்டும் தான் பண்ணி வைக்க சொல்ல, மீதி எல்லாத்தையும் அங்கே இருக்கணுன்றாங்க. இது ஆகுமா சொல்லுங்கள்? இப்போ நீங்கள் சொல்லுங்கள், ஈரானுக்கும் அந்த அமைதிக்கான பேச்சுவார்த்தை, அந்த நியூக்ளியர் ஓப்பனை முழுமையாக நீக்கிற எதனா ஓகே நடக்கிறீங்களா? வாய்ப்பே இல்லை இன்றைக்கி. ஆனால் தான் என்ன சொல்கிறாங்க பத்திரிகைகள்லாம், இனி அமெரிக்காவோட உதவியெல்லாம் தேவையில்ல, அமெரிக்கா வந்து இஸ்ரேலுக்கு க்ரீன் லைட் கொடுத்துட்டாங்க, நீங்கள் தாக்கல் நடத்துங்கன்ட்டு. ஐயா அவங்க அப்போ அங்கே மட்டும் க்ரீன் லைட் கொடுக்க மாட்டாங்க, அவங்க எப்போவுமே உஷார் தான். அவங்க ஹவுதிகள் மீது கூட தாக்கல் நடத்துறதுல முறையாக அவங்க இஸ்ரேல்கிட்ட கணக்கு போட்டு வாங்கிடுவாங்க ஃபண்டெல்லாம், பணத்தை வந்து ஒரு ரூபா கூட வட்டி இல்லை, வட்டியோடு சேர்த்தி வாங்கிடுவார். இப்போ ஏன்னா ட்ரம்ப் நிர்வாகம் அவர் சாதாரண ஆள்லாம் கிடையாது. யூகே வந்தாலும் சரி எது வந்தாலும் சரி, அது யார் யாருக்கிட்ட எங்கெங்கே வாங்கணுமோ அதை கண்டிப்பாக வாங்கியே தீர்வார். அதனால் ஈரானை அடிக்க விட்டுட்டு இஸ்ரேலை ஆயுதங்கள் வேணால் நான் உங்களுக்கு கொடுக்குறோம் அப்படின்னு தான் சொல்லுவாங்க அவங்க. ஏன் நம்ம உறுதியாக சொல்ல முடியும் அப்படின்னா, என்னதான் அமெரிக்கா உள்ள நுழைஞ்சாலும் சுற்றி இருக்கக்கூடிய அமெரிக்கா நிலைகள் எல்லாத்துலேயும் பாதிப்பு தான். ஏன்னா ஈரானை சுற்றி தான் இருக்குது. அரபு நாடுகள்லாம் நாளைக்கு வேறு ஏதாவது எஸ்க புஸ்கா முடிவெடுத்துட்டாங்கன்னா கொஞ்சம் டேஞ்சர் ஆகிடும். அதனால் நம்ம அங்கே இருந்துக்கிட்டு ஆதரவு கொடுக்கறது, தேவைப்பட்டால் கண்டனம் தெரிவிக்கிறது, எப்போ அமைதியாக இருங்கப்பா, கூல் டவுன் கூல் டவுன் சொல்லிட்டு நான் அப்படி தான் சொல்லுவேன், நீ அடிப்பான்னு சொல்கிறதுக்குலாம் டைலாக்கு கரெக்டாக இருக்கும் இல்லையா? அப்புறம் வழக்கம் போல் வியாபாரம் கொஞ்சம் பெருக்கும் இல்லையா? அதனால் அவங்க அந்த முடிவை தான் எடுப்பாங்க நான் எதிர்பார்க்குறேன் நான். அப்புறம் ஓமனில் தான் அடுத்த மூன்றாம் கட்ட பேச்சுவார்த்தை இப்போ வர 3ஆம் தேதி நடக்கிறதா இருந்தது. அப்புறம் திடீர்னு என்னன்னு தெரியல, அது இதுன்னு சொல்லிட்டு அப்படியே இழுத்துட்டு போயிட்டாங்க. அந்த பேச்சுவார்த்தையும் ஃபெயிலர் தான்ற மாதிரி வந்து சொல்லியிருக்காங்க. ஸோ இது ஈரானுடைய சம்பவம். அப்படியே ஈரான்லேருந்து ஃப்ளைட்டை பிடிச்சி நம்ம இஸ்ரேலுக்கிட்ட போயிடலாம். 2 நாட்களாக பற்றி எரிகின்ற காட்டுத்தீ, நிறைய மக்கள் இழந்திருக்கிறாங்க, உடைமைகளை இழந்திருக்கிறாங்க, வீடுகளை இழந்திருக்கிறாங்க. இஸ்ரேல் வந்து வரலாற்றிலே இல்லாத அளவுக்கான இழப்புகள். ஏற்கனவே மற்றொரு சூழலில் இஸ்ரேல் பெரிய அளவுக்கான இழப்புகளை சந்தித்திருக்கிற இந்த சூழ்நிலையில் மற்றொரு சூழல்னா உங்களுக்கு சந்தேகம் வரும், இஸ்ரேல் எங்கே இழப்புகளை சந்திக்கிறாங்க, காசாவில் மக்கள் தானே இழப்புகளை சந்திக்கிறாங்க அப்படின்னு நினைக்கிறீங்களா? போர் அப்படின்னு வரும்போது இஸ்ரேலும் பொருளாதார அளவில் பெரிய அளவுக்கு இழப்புகளை சந்திச்சுட்டு தாங்கிறாங்க. ஏன்னா பக்கத்தில் இருக்கக்கூடிய சிரியா மீது தாக்கம், அங்கேயும் பொருளாதார இழப்புகள் பெரிய அளவுக்கு இருக்க தான் செய்யுது. பழையபடி இருக்கக்கூடிய இஸ்ரேலுடைய பொருளாதாரம் இப்போ இல்லை. உங்களுக்கு ஒரு வீடியோ பதிவு காட்டுற பாருங்க, நேற்று வரைக்கும் 50 பேர்த்த கைது பண்ணியிருக்காங்க. இவங்க தான் பர்டிகுலராகவே தீயை வச்சிருக்காங்கன்னு இருக்காங்க. இந்த தீ தான் அங்கங்கே பரவி இருக்கு. ஏன்னா ஒரு காட்டு தீன்றது ஒரே இடத்துல பரவல, எல்லா இடத்துலையும் பரவி இருக்கு அப்படின்னா 5 பேர் வந்து பாலஸ்தீனத்துலேருந்து வந்து இதை வந்து பற்ற வச்சிருக்காங்கன்ட்டு அவர் என்ன பண்ணுறாரு, பர்பஸாகவே போயிட்டு பாருங்க பற்ற வைக்கிறாரு. பற்ற வைக்கிற இந்த பதிவு வெளியிட்டு இருந்தாங்க. இது மாதிரி நிறைய பதிவுகள் அடுத்தடுத்து வந்திருக்கு. அப்போ இது வந்து மேன்மேட் ஃபயர்.
பர்டிகுலராகவே இது வந்து ஒன் வே ஆஃப் டெரரிசம் அப்படின்ற ஒரு வார்த்தையை சொல்லியிருக்காங்க. ஸோ அதனால் அடுத்தடுத்த கைதுகள் நடக்கப்படுகிறது அங்கே. அப்படியே சிரியாவுக்குள்ள என்ன பிரச்சனைனா, அந்த பங்காளிங்க சண்டை முத்திருச்சு. இப்போ இந்த வரைபடத்தை பார்க்குறீங்க இல்லையா, இந்த ட்ரூசின மக்கள் வந்து ஆயுதத்தோட அங்கே சிரியாவுடைய அரசாங்கத்தை எதிர்த்து பேச ஆரம்பிச்சிட்டாங்க. அங்கங்கே ஷூட்டிங், டமாஸ்கஸ்னுடைய எல்லை பகுதி வரைக்குமே ஷூட்டிங். ஐயா நார்மலாகவே அவங்க சும்மா இருக்க மாட்டாங்க. நார்மலாகவே சும்மா ஒன்று தூக்கிவாங்க, சைடில் கன்று தூக்கி டமா டமான்னு சுட்டுட்டு போகிற ஆளுங்க அவங்க. பக்கத்தில் பாருங்க ஆரம்பிச்சிட்டாங்க. சண்முகம் வண்டியை போட்டுலேன்னு நம்ம ஊர் இந்த வில்லன் படத்தெல்லாம் பார்ப்போம்ல, சும்மா எடுத்து டோன்னு சும்மா கட்டை எடுத்துட்டு சுத்துறது போல அவங்க கண்ணு தூக்கிட்டு வந்துட்டாங்க. இப்போ இந்த ஏரியாவில் ட்ரூசின பகுதிக்கு இந்த பகுதியில வந்துட்டாங்க. யாரா எங்கள் தலைவனை எதிர்த்து தனி நாடு கோரிக்கை, உங்களுக்கு தனி டெரிட்டரி வேணுமோ ஓஹோ அப்படின்னு வந்துட்டாங்க. அந்த வீடியோ பதிவு பாருங்க. இந்த ட்ரூசின மக்கள் என்ன கேட்குறாங்கன்னா, இஸ்ரேல்கிட்ட போயிட்டு உதவி கேட்குறாங்க. இப்போ இஸ்ரேலுடைய அமைச்சரவையெல்லாம் என்ன கேட்குறாங்கன்னா, கடிதம் ஒன்று எழுதுறாங்க. மானே தேனே பொன்மானே எங்களுக்கு உதவுங்களே அப்படின்ட்டு யாருக்கிட்ட, நெதன்யாகு அவர்கள்கிட்ட வந்து நம்ம தான் அவங்கள காப்பாற்றணும் அப்படின்னு ஒரு கடிதம் ஒன்று எழுதுறாங்க. நெதன்யாகு அரசாங்கம் என்ன பண்றாங்க, ஜுலானி அரசாங்கத்துக்கு ஒரு எச்சரிக்கை கொடுக்குறாங்க. அதாவது அவருடைய மாளிகை இருக்கு டமாஸ்கஸ் பக்கத்துல, அந்த பதிவு பாருங்க, டமாஸ்கஸ் பக்கத்துல அது பெரிய ஒரு தாக்குதல், பாலிஸ்டிக் மிசைல்ஸ் மூலியமா தான் தாக்கல் நடத்தியிருக்காங்க. இந்த தாக்கல் நடத்திட்டு இஸ்ரேல் சொல்லப்படுகிற செய்தி என்ன அப்படின்னா, நாங்கள் வந்து குறி எங்களுக்கு தப்பெல்லாம் இல்லை, குறி வைக்கல உங்களுக்கு, இது வந்து எச்சரிக்கை. ஏன்னா நம்ம வழக்கமாக நம்ம படம்லாம் பார்த்துருக்கல, எடுத்த உடனே வில்லனுக்கோ ஹீரோவுக்கோ ஒரு எச்சரிக்கைன்னா டோன்னு இப்படி ஈட்டி எரிஞ்சாங்கன்னா நேராக போய் ஒரு காலடியில் தான் குத்தும். காலையில் பார்த்துட்டு அப்படின்னு பார்த்தா இது உனக்கு எச்சரிக்கை, அடுத்து என் வீரத்தை காட்டிடாத சோதிக்காதன்ற மாதிரி சொல்லுவாங்கல்ல, அந்த மாதிரி இப்போ ஒரு பேலஸுக்கு முன்னாடி வாசல் முன்னாடி திறந்தா அது வந்து கார் வந்து காருக்கு முன்னாடி நிற்கிற மாதிரி. யாரு? இஸ்ரேல் நடத்திய தாக்குதல். இருந்தாலும் ஜுலானி அரசாங்கம் என்ன சொல்லிட்டாங்கன்னா, விட மாட்டேன், ஒருத்தரையும் விட மாட்டேன், அந்த ஏரியாவே நொறுக்கி தள்ளுங்கன்ட்டாங்க. ஏற்கனவே அந்த அளவைட்டி மக்கள் என்ன பண்ணாங்க, பெரிய அளவுக்கு இனப்படுகொலை செஞ்சாங்க. 1000 பேத்துக்கு மேலே கொன்று குவிச்சாங்க, ரொம்ப பெரிய தொந்தரவு பண்ணாங்க. இப்போ இந்த ஆயுதங்கள்லாம் யாரு கொடுத்தாங்க அப்படின்னு சிரியா அரசாங்கம் ஜுலானி அரசாங்கம் சொல்றாங்கன்னா, அந்த ஆயுதமெல்லாம் இஸ்ரேல் கொடுத்து அவங்களுக்கு பின்புலமா இருக்காங்க அப்படின்ற அங்கே ஒரு குற்றச்சாட்டு. அதனால அந்த தூக்கிட்டாங்க சும்மாவை, தூக்கிட்டு சும்மா கண்ணை தூக்கிட்டு சும்மா ரவுண்டு கட்டிட்டு இருக்கிறாங்க. இனி என்ன நடக்க போதோ தெரியல. இந்த சைடு கேப்பில் இந்த லட்டாக்கியா அப்படின்ற ஒரு ஷிப்பிங் போர்ட், அதை ரஷ்யா இத்தனை நாள் கட்டி அதை பயன்படுத்திட்டு இருந்தாங்க. ரஷ்யா வெளியேறினதுக்கப்புறம் பிரான்ஸ், ஏன் நம்ம ஊரில் டைலாக் சொல்லுவாங்களே, எளிய அம்பனமாக ஓடுது அப்படின்னு சொல்லுவாங்கல்ல, அந்த மாதிரி பிரான்ஸ் ரொம்ப நாளா அப்படின்னு பேச்சுவார்த்தை நடத்தி இப்போ அந்த லட்டாக்கியா போர்ட்டை வந்து தன்வசப்படுத்திக்கிட்டாங்க. ஏதோ வந்ததுக்கு அவங்களுக்கு கிடைச்ச லாபம் அது. அதனால் கவலைப்படாதப்பா, உங்களுக்கு பொருளாதார தடையை நீக்கிறேன், நாங்கள் சொல்லி தான் ஐரோப்பாலாம் கேட்டாங்க, அதனால் இந்த போர்ட்டை வந்து எங்களுக்கு கொடுத்துருங்கன்னாங்க. அவங்களுக்கு கொடுத்துட்டாங்க 30 வருஷத்துக்கு. 30 வருஷத்துக்கு நீ பிரான்ஸ் பயன்படுத்திக்கலாம். அதாவது ஏற்கனவே ரஷ்யா பயன்படுத்திய அந்த போர்ட் இப்போ என்ன கட்டணும்னு கூட அவசியம் கிடையாது. ஏன்னா ஃபுல்லாக ஆல்ரெடி நல்லா தான் இருக்குது, அதனால் ஈஸியாக பயன்படுத்திக்கலாம், நல்ல லக்கு இல்லை. ஆனால் இதே சமயத்தில் ஹவுதிகள் என்ன பண்ணியிருக்காங்க, இஸ்ரேல் மீது ஒரு கிளைம் பண்ணியிருக்காங்க. இஸ்ரேல் மீது ஒரு தாக்குதலை வந்து நிகழ்த்தினாங்க.
அந்த தாக்கத்தில் சுட்டு வீழ்த்திட்டோம் அப்படின்னு வழக்கம் போல் சொல்கிறாங்க. காசாவுக்குள்ளார பெரிய அளவுக்கு இன்னும் உணவுகள் எதுவும் செல்லாத நிலையில் பெரிய அளவுக்கு ஒரு மக்கள் அது என்ன சொல்லுவாங்க, அந்த உணவு இல்லாமல் தவிக்கிறத ஏதோ ஒரு வார்த்தை சொல்லுவாங்க, அது எனக்கு ஃப்ளோவில் வரல. அந்த அளவுக்கு வந்து தவிச்சிட்டு இருக்காங்கன்ற மாதிரி வந்து சொல்லியிருக்காங்க. இப்போ நிறைய அரிய வகை கடல் இனங்களை எல்லாம் போயிட்டு இப்போ ஆமை இதெல்லாம் வந்து ஆமக்கறியெல்லாம் சாப்பிட ஆரம்பிச்சிட்டாங்க, ஆமக்கறியெல்லாம் நிறைய சாப்பிட்றாங்க அப்படின்ற மாதிரியான ஒரு இதெல்லாம் வந்து சொல்லியிருந்தாங்க. ஸோ இது அங்கே இருக்கக்கூடிய நிகழ்வு. ஃபைனலாக அந்த வீடியோவோட கிளைமேக்ஸில் ரெண்டு விஷயத்தை பார்த்துடலாம். ஒன்று, ஜெர்மனியினுடைய இன்டெலிஜென்ட் என்ன சொல்லிட்டாங்கன்னா, அங்கே இருக்கக்கூடிய ஏஎஃப்டி தான் இப்போ மெஜாரிட்டியான கட்சியாக இருக்குது, அதுக்கு வந்து நம்ம தடை விதிக்கணும். ஏன்னா அங்கே ஆளுகின்ற அரசாங்கத்துக்கு எதிராக பழைய பழைய வேலைகளை செஞ்சுருக்காங்க. அங்கே இருக்கக்கூடிய ஃபெடரல் ஆஃபீஸ் வந்து என்ன சொல்லிட்டாங்கன்னா, ஏஏபி கட்சி வந்து முழுமையாக தடை செய்யப்பட்ட கட்சியாக அனௌன்ஸ் பண்ணணும் அப்படின்ற மாதிரி வந்து சொல்லியிருக்காங்க. ஸோ வழக்கம் போல் ஆரம்பிச்சிட்டாங்க. எப்பவுமே வலிமையான ஒரு எதிர்க்கட்சிகள் உருவாகும் போது அதை தடை விதிக்கணும்னு முற்படுவாங்க. கேட்டால் நாங்கள் ஜனநாயகத்தை வளர்த்துறோன்னுவாங்க. அவங்க ஜனநாயகத்தை வளர்த்துக்கின்ற விதம் இதுதான் அப்படின்னு நம்ம புரிஞ்சுக்கலாம் நம்ம. ஸோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஃப்ரெண்ட்ஸ்க்கு ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Ravikumar RK channel. நன்றி, வணக்கம்.